தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பட்டா சிட்டா இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா தமிழ்நாடோட இ சர்வீஸ் வெப்சைட்டுக்கு போய் பார்ப்போம். அதே வந்து ஒரு பத்திரத்தை டவுன்லோட் பண்ணணும், அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் எடுக்கணும் அப்படின்னாலும் நான் வந்து டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டை யூஸ் பண்ணுவேன். இல்லை ஈஸின்னு சொல்லப்படுற அந்த டாக்குமெண்ட்டை நான் டவுன்லோட் பண்ணுறனால டிஎன் ரெஜினெட் பார்க்கணும். ஒரு இடம் குறிப்பாக எங்கே இருக்குது, அதோட பட்டா என்ன, சிட்டா என்ன, அது யார் கூட யார் பேர் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டாக்குமெண்ட்டை நம்ம பார்க்கறதுக்கு இப்போ டிஎன்ஜிஐஎஸ் வெப்சைட் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னாடி 1960 அதுக்கப்புறம் வந்த டாட்டா எல்லாமே இருக்கும். அதுக்கு முன்னாடி டேட்டாலாம் 1020 டேட்டாவும் 1800 டேட்டாவும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அரசாங்க அலுவலகத்தில் தான் இருக்குது. அந்த டேட்டா நம்ம தேவைப்படும் போது அரசாங்க அலுவலகத்துக்கு, குறிப்பிட்ட அரசாங்க அலுவலகத்துக்கு சென்று அங்கே நம்ம ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஹார்ட் காப்பி அதை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நடைமுறை போய் அதையுமே வந்து சாஃப்ட் காப்பியாக கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாடு ஆவண காப்பகம் ஒரு வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் பழைய டாக்குமெண்ட்டோ இல்லை வந்து இனாமோட ரெஜிஸ்டரோ இல்லை வந்து உங்களுக்கு பழைய ஜிஓ, கவர்மெண்டோட ஜிஓ ஆர்டர்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னாலும் அது எல்லாமே ஒரே தளத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் வந்து எல்லா டேட்டாஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நம்ம எப்படி டேட்டா எடுக்கணும் அப்படிங்கிற ஃபுல்லாக சொல்றது அந்த வீடியோ.